வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான 3 பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த 3 யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த 3 அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அடுத்த பாதியில 7 ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் 13ல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் விருச்சிக ராசி உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, இது வரைக்கும் சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்த உங்களுக்கு சமாளிக்கும் சக்தியையும் பொருளாதார யுக்தியையும் மனசுக்கு தேவையான தெம்பையும் உடம்புக்கு தேவையான பலத்தையும் பெறும் மாசமா அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நிறைய பேருக்கு இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வேலை மற்றும் குடும்பத்துக்கு வேலை மற்றும் குடும்பம், இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்றத நம்மளால சமாளிக்க முடியாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல சமாளிக்கும் ஒரு காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. நிறைய பேருக்கு குரு பகவான் 8வது இடத்துல அமர்ந்து அஷ்டம குருவாக இருந்து பொருளாதாரத்துல நிறைய பின்னடைவுகளை சந்திச்சிருக்கலாம். பணப்புழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து அப்படியே ஸ்டாப் ஆகி நிறைய பேர் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கடன் கொஞ்சம் ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. கடனை அடைக்க முடியல, இஎம்ஐ கூட கட்ட முடியல, வருமானம் அந்த அளவுக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாசத்துல மாறுங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரியான யோகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஒரு மிக சிறந்ததொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, நல்ல வேலையே கிடைக்கல, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணா கூட எத்தனை ரவுண்ட் நீங்க மூவ் ஆனா கூட கடைசி ரவுண்ட்ல ஏதோ ஒண்ணு வந்து தடை செய்யுது. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்ற வார்த்தை மட்டும் தான் எனக்கு காதுல கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொன்ன உங்களுடைய ராசிக்கு இந்த மாசத்துல ஓரளவு சம்பாத்தியம் பெறுவதற்கு கோல்சாரங்கள் பக்காவான பொசிஷன்ல இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு தேவையான வேலைய, வேலைக்கு தேவையான அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு பிடிச்சி இழுத்து கொடுப்பாங்க. எது எப்படியும் உங்களுடைய கடன்களை சமாளிக்க, கடன்களை அடைக்க வருமானம் கிடைத்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, கடவுள்கிட்ட நான் வேண்டுறேன் அவர் அள்ளி கொடுப்பாருன்னு பார்த்தாக்கா கிள்ளி தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் இதுவரைக்கும் உங்களுக்கு கிள்ளி கொடுத்தாரு, சுத்தமா கொடுக்கல அப்படின்னா கூட, இனிமே அள்ளி கொடுக்கல அப்படின்னா கூட ஓரளவுக்கு மனசுக்கு நிம்மதியான, நம்ம பாக்கெட்டுக்கு பர்சுக்கு கல்லா பெட்டிக்கு நிறைவான ஒரு வருமானத்தை கொடுத்தே தீருவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பிசினஸ் கட்டாயமா சிறப்பா நடக்கும். எல்லா பிசினஸுமே இந்த மாசத்துல நல்லதாங்க இருக்கும். ஏன்னா நிறைய திருவிழாக்கள் வரப்போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பொதுவாவே இந்த பிசினஸ் அப்படின்றது செப்டம்பர்ல இருந்து ஜனவரி வரைக்குமே ஓரளவுக்கு நல்லா தான் போகும், எந்த தொழிலா இருந்தாலும் சரி. குறிப்பா இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு தொழில இருந்து வருமானம் அபரிவிதமா இருக்குங்க. முக்கியமா உங்கள் உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை யார் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா கூட கிரகங்கள் கொடுக்க விடாம தடுத்திருக்கலாம். ஏன்னா உங்களுடைய கர்மா கிளியர் ஆகணும் இல்ல, இப்போ ஓரளவுக்கு கிளியர் ஆயிருக்கும். இனிமே நீங்க நிம்மதியா சந்தோஷமா வாழ வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த மாசம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பு முனையா அமையும். முக்கியமா நிதிநிலை மற்றும் குடும்பத்துல மகிழ்ச்சி இரண்டுமே ஒரே நேரத்துல கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறவுல மகிழ்ச்சியை கொண்டு வரும் வகையில புதிய உறவை உங்களுடைய வீட்டுக்கு அழைத்து வரும் யோகமாக லட்சுமி நாராயண யோகம் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். புதிய நபர் அப்படின்னாக்கா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது திருமணம் நடக்கலாம். உங்களுக்கு திருமண வயசுல இருக்கீங்க, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது நடந்த முடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்ல குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் பலனே இல்ல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு இருந்தவங்களுக்குலாம் இந்த மாசத்துல உங்களுடைய குலதெய்வமே குழந்தையாக வந்து பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
குலதெய்வ வழிபாட ஸ்ட்ராங்கா வைங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற மிராக்கிள்ஸ், அதிசயங்களை, அற்புதங்களை நிகழ்த்துவார் அப்படின்னு சொல்லலாம். எந்த கடவுளா இருந்தாலும் சரி, அவர் உங்களுக்கு துணையாக நிற்பார். முன்னர் நீங்கள் செய்து வச்ச பெரிய முதலீடெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல லாபத்தை திருப்பி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுடைய பொருளாதாரத்துல, நிதி நிலையில ஏற்படும் இந்த மாற்றங்கள், ஏற்றங்கள் புதிய சொத்து, வாகனம், வீடு வாங்கும் யோகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா புதன் பகவானுடைய பார்வை பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர்தான் புத்திகாரன் அப்படின்றதால உங்களுடைய ராசிக்கு பேச்சாற்றலை மேம்படுத்துவாருங்க. முக்கியமா யாரெல்லாம் வார்த்தைகளையே மூலதனமா வைத்து தொழில் செய்றீங்களோ, வேலை செய்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் புதனாதிபத்திய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கவா ஆக்டிவேட் ஆகி தேவையான ஒரு வளர்ச்சியை, வருமானத்தை, செல்வாக்க, சொல்வாக்க ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா வேலை செய்யற இடத்துல முன்பை காட்டிலும் சிறப்பா நீங்க வேலை செய்வீங்க. பணியிடத்துல காணப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே மறையுங்க. உங்களுக்கு தொந்தரவு அளித்து வந்த உயர் அதிகாரிகளிடம் இருந்து முக்கியமா உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய செயல்ல ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை அதிகரிக்கும். கூடுதல் பொறுப்பு, அதனுடைய வெற்றியின் காரணமாக உங்களுக்கு கூடுதலான பொறுப்புகளை, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, தனிப்பட்ட பர்சனல் லைஃப்லயும் சொந்த வாழ்க்கையிலையும் நீங்க எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும் காலகட்டமா இந்த செப்டம்பர் மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதாவது இந்த காதல், திருமணம் சொல்லிட்டு ஏகப்பட்ட மகிழ்ச்சியான காலகட்டத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகன சேர்க்கை, பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை, நிலம், மனை, வீடு, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நீங்க வாங்கி குவிப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கூடுதலா கவனத்தை செலுத்துறது ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்லலாங்க. மன அழுத்தம், தேவையில்லாத டென்ஷன் ஆகிறது, செரிமான கோளாறு, சிலருக்கு இந்த பேக் பெயின், முதுகு வலி, ஜாயிண்ட் பெயின், மூட்டுல வலி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அட்லீஸ்ட் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. முக்கியமா உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு தலைவலி, ஜலதோஷம், கோல்டு இதெல்லாம் சீக்கிரமாவே அடிக்கடி வரும். அதை வராம தவிர்க்கிறதுக்காகவாவது உங்களுடைய உடல்ல இருந்த வியர்வையை வெளியேற்றுவதற்காக சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்க. அது உங்களுடைய உடலை நல்லா வைத்துக் கொள்ள உதவும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி நாட்கள்ல மற்றும் மூன்றாம் பிறை அன்று விரதம் இருப்பது, சந்திர பகவானை பூஜிப்பது, இது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிறந்து விளங்குவதற்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதற்காக சொல்றேன் அப்படின்னாக்கா, சந்திர பகவான் விருச்சிக ராசியில நீசம் ஆவாரு. அவரை வழிபட்டீங்க அப்படின்னாக்கா எந்த விஷயத்துல உங்களுக்கு நல்லா இல்லையோ அது எல்லாமே சுபமான முடிவுகளா உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஏகப்பட்டது இருக்குங்க.
அதனால கவனமாக இருக்க வேண்டிய 7 நாட்களை மட்டும் சொல்றேன். 2, 4, 6, 10, 17, 18, 23 மற்றும் 26. இந்த நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களும் உங்களுக்கு சூப்பரா தூளா அட்டகாசமா தான் இருக்கு. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் இதனுடைய லைட் ஷேடு எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தா 1, 2 மற்றும் 9. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அரசாங்கத்துல இருந்து அனுமதிக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்கத்துல லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ஒரு மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு அனுகூலமா முடியும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல நடைபெறும், இந்த மாசத்துல அறிவிக்கப்படும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. இது உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா அமையலாம். ஒரு சிலர் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ நீங்க அதை பேச ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது சிறப்பான யோகமான சுபமங்கல மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு யங்ஸ்டர்ஸுக்கு இந்த காதல்ல தோல்விகள் இருந்திருக்கலாம். அந்த அமைப்புகள் எல்லாமே மாறும். புதிய வாழ்க்கை, புதிய முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.